உங்கள் வரும் சிசின் தலை தீபாவளி கொண்டாட்டம் ரூபாய் ஐநூறுக்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் பதினைந்து வரை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குழுக்கள் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மனை முதல் பரிசாக வாஷிங் மிஷின் இரண்டாவது பரிசாக கிரைண்டர் மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும் ஆடை மதுரை மெயின் ரோடு கண்ணன் தேட்டர் அருகில் உசிலம்பட்டி குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்